நாம் தமிழர் கட்சியிலிருந்து காளியம்மாள் பிரகாசம் விலகுவதாக தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் தற்பொழுது அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்.
உண்மையை சொல்லு, நீ சிரிக்கிறியா அழுவுறியா?
தெரியலையப்பா.
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நாம் தமிழர் கட்சியில் காளியம்மாள் தற்பொழுது கட்சியிலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கிறார்.
வளர்த்த கடா நெஞ்சில பாயுதுன்னு கேள்விப்பட்டிருப்பேன். ஆனா நான் வளர்த்த கடாலாம் பாஞ்சிட்டாரு.
அண்மை காலமாக நாம் தமிழர் கட்சியின் நிகழ்வுகளில் கலந்து கொள்ளாமல் இருந்த அவர் விரைவில் வேறு கட்சியில் இணைவார், கட்சியிலிருந்து முழுமையாக விலகல் முடிவை எடுப்பார் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று அதனை அதிகாரப்பூர்வமாக தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார்.
மாப்பு வெச்சிட்டாலே ஆப்பு.
தினமும் பத்து பேர் கட்சி விட்டு போயிட்டு இருக்கிறான். காலையில பத்து பேர் போறான், மதியம் பத்து பேர் போறான், சாயந்தரம் பத்து பேர் போறான்.
முடியலடா, சலிப்பா இருக்குது நண்பா. நண்பா
போற போக்க பார்த்தா கொடைக்கானலுக்கு நம்ம நொண்ணன் தனியா தான் போகணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி.
ஊட்டிக்கு தனியா தான் போகணும் போல இருக்குதா?
நொண்ணனும் நம்ம அண்ணி தெலுங்கு கையெழுதி அண்ணி ரெண்டு பேர் தான் கட்சியில் இருப்பாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு பரிதாபமான நிலையில நம்ம நொண்ணன் இருக்காப்புல அப்படிங்கிறது தான் ஹைலைட்.
அவர் அசால்ட்டா நினைச்சுக்கிறீங்க. ஒரு டைம்ல அவரை பார்த்து அலறாதனே கிடையாது தெரியுமா? சின்ன பொம்மை தான் வச்சு பட்டு பண்ணு போட்டு போய்கினே இருப்பாப்புல. போலீஸ்காரன் தான் அச்சு அச்சு இப்படி ஆகிட்டான்.
அந்த அறிக்கையை பொறுத்தளவு கிட்டத்தட்ட ஒரு பக்கம் நீண்ட அறிக்கையாக இடம்பெற்றிருக்கிறது. கடந்த ஆறு வருடமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன் என தெரிவித்திருக்கிறார்.
நீ உனக்கு ஆள் சேர்த்துக்கிட்டு உனக்கு ஒரு கூட்டத்தை மீனவ கிராமங்கள்ல போய் இந்த வேலையெல்லாம் செய்யாத. அவர் ரொம்ப பேரன்புக்காரரு, அதே மாதிரி பெருங்கோபம் கொண்டவன். அவன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். இப்படிதான் ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தை வளர்த்தான். அவன் கடைசியா துரோகத்துல போய் நின்னுது. இங்க திறமை மட்டும் முக்கியம் இல்லை, உண்மையும் நேர்மையும் தான் முக்கியம். நீ என்ன செய்யறாயின்னு கவனிக்கிறதே எங்களுக்கு வேலையை கொடுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சி எப்படி நாங்க வளர்க்குறது? நீ அங்க போய் இங்க போய் அங்க கூட தனியா கலந்தாய் விடுறது, பெண்கள் எல்லாம் தனியா கலந்தாய் விடுறது. நாகப்பட்டினத்துல ஒரு விடுதியில நீ எல்லா பெண்களையும் கூப்பிட்டு பார்ட்டி கொடுத்துருக்க. தலைமைக்கும் கட்சிக்கும் விசுவாசமா இருக்கு.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதாடா? சோமாரிக்கு சோறு தூக்குற சோமாரினே, கேப் மாரிக்கு கேரியர் தூக்குற கேப் மாரினே, பேசன் பிரிட்ஜ்ல பிச்சை எடுத்த பேமானினே, முண்டச்சு கிட்ட முடிச்ச முடிச்சோக்கி சிங்கிள் டீக்கு லாட்டரி அடிச்ச சில்றனே, யார்கிட்ட மோதியாடா?
உன் மண்டவளத்தெல்லாம் தண்டவாளத்துக்கு ஏத்திட்டு வேண்டாம், ஜாகிரதை.
நாம் தமிழர் கட்சி என்னும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுவதாகவும்
தாத்தாவை மொத்தமா சோழியை முடிச்சிட்டாங்க.
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க. உங்க ஆபத்திங்க முப்ப நாற்பதாயிரத்து விளக்கு வச்சு விட்டீங்கடா. உனக்கு நல்லா திருப்தியா?
என் மீது நீங்கள் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கை மற்றும் அன்பினால் இந்த முடிவு எடுக்காமல் இத்தனை நாட்களாக நான் அமைதியாக இருந்தேன்.
கேட்க கூடாது கேட்க கூடாதுன்னு இருந்தேன்டா, இப்ப கேட்கிறேன் சொல்றேன்.
இந்த முடிவு பலருக்கு வருத்தத்தை தரலாம், எனக்கு காலத்தின் வழிநடத்தல் எனவும் தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் என்னுடைய பயணம் தொடரும் என்று விரிவாக தெரிவித்திருக்கிறார். இதனால்
வாங்க, கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க. என்ன கேப்பு?
அண்ணே, டீசெண்டா இருக்கட்டுமே ஒரு கேப் விட்டா சந்தேகப்படுறீங்களே, கடைசி வரைக்கும் கூட இருப்போம்.
அப்ப கேப் இல்லாம அடி. ஆமா.
காளியம்மாள் வந்து இப்போ காளியம்மாள் இல்ல, அதுக்கு முன்ன தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா விஜய் கட்சி ஆரம்பித்த பின்பு நாம் தமிழர் கட்சியில வந்து அதிகமான மக்கள் வந்து விலகுறதா ஒரு ஒரு விஷயம் வந்து சமூக வலைதளமா போயிட்டு இருக்கு. அதே போல நாம் தமிழர் கட்சி வந்து விலகுறவர்கள் அதிகமாக சென்று சேரக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா தவெகவும் திமுகவும் தான். இதை குறித்து ஒரு கருத்து.
இல்லை இல்லை, எங்களுக்கு நம்ம கட்சியில நம்ம கட்சியில வேண்டாம் அப்படின்னு நினைச்சு சில பேரை நம்ம நகர்த்துறோம். அதுக்கப்புறம் அவங்க எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம அதை பற்றி கவலைப்பட முடியாது.
ஐயா, இந்த அங்கிள் அழுறாரு.
வேணும்னா விளக்கம் கேட்கலாம், வேணாம்னா விலகித்தான் வைக்கணும்.
பாத்தியாமா, ஊர் சனமே ஓடி போயிருச்சு, ஆனா உன்னால முடியல பாத்தியா? அதாம்மா இந்த அண்ணன் மேல தங்கச்சி வச்சிருக்கிற பாசம்.
கட்சியில இது வந்து ஒரு கட்சியை நடத்தி போகும்போது அந்த கட்சிக்கு யார் யார் தேவை யார் தேவையில்லை, இந்த கட்சியை நீண்ட தூரம் பயணிச்சு கொண்டு போறதுக்கு அப்படின்னு கட்சி முடிவெடுக்கும்.
இந்த மாதிரி ஒரு மானங்கட்ட கட்சியை எங்காவது பார்த்திருக்க முடியுமா?
என்னது தூமுன்னுங்க சார், நல்ல சகனம் வச்ச. என்னது ரெண்டாவது தூமுன்னுங்க சார், நல்ல நல்ல சகனம் வச்ச.
அதுல போய் நீங்க இதனால அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பெரிய பிரச்சனை போல விலகி போறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போறது இயல்பு தானே. அவங்க எங்க இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்துல இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும். நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறோம்னு வச்சுக்கிறோங்க, அதுக்கப்புறம் போய் அதை பத்தி கவலைப்பட்டு
போய் கக்கு சோத்துல முட்டிட்டாள்.
அப்ப என்ன செய்யணும்? தமிழில் அறிவிப்பு இல்லை என்றால் பறக்காத ஒரு விண்ணூர்தியும் கதை முடிஞ்சிரும். நாங்க என்ன பண்ணுவோம், என்ன பண்ணிடுவோம் seeman, நாங்க ஒரு அறுபது பேர் மொத்தமா எல்லா பயணச்சீட்டையும் எடுத்துருவோம். எடுத்துட்டு வண்டிக்குள்ள போய் ஏறிடுவோம். நாங்க தானே தெரியாது. மேல போ பறக்க பறக்க போகும்போது நிப்பாட்டுன்றோம். தமிழ்ல சொல்ல அப்படின்னா எடு வண்டின்றோம். ரெண்டு தடவை போராட்டத்தை பண்ணோம்னா சரியாயிடும்.
என்ன இங்க பேசுதுன்னா அங்க நின்னு பேசுற?
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
கடையில என்ன இருக்கு?
கடை மட்டும்தான் இருக்குது.
நாம கிட்டி இருக்கா?
எது?
நாம கட்டி, நாம கட்டி,
நாம கட்டி சிக்னல். நீ நாமத்தோட வெடிய காத்தால வந்து நின்னு நின்னு என் கடையவே நாஸ்தி பண்ணிட்டு இப்ப நாம கட்டி இருக்கான். நான் கேக்குறேன், நீ நெத்தி இருந்தா தானே நாமம் போடுவ. உனக்கு நெத்தியே இல்லாம பண்ணிடுறேன். நில்லுடா.
தம்பி இங்க வா. தம்பி, ஹலால் பண்ணி தானே பண்றீங்க?
ஆமா சார்.
ஓனர் முஸ்லிம் இந்துவாப்பா?
இந்து தான் சார்.
இங்க சாப்பிட வருவங்க
எல்லா மக்களும் தான் சார் வராங்க.
முஸ்லிம் ஹலால் பண்ணி தான் சமைக்கிறீங்க?
ஆமா சார்.
அப்ப நாங்க எப்படி சாப்பிடுறது?
வாயில தான், வாயில தான்.
எது? வாயில. இவ்வளவு சொன்னா யாரும் வர மாட்டாங்கப்பா.
வெளியே கிளம்பு. வராத கிளம்பு.
தம்பி சும்மா சொன்னப்பா, இங்க எத்தனைப்பா? கொஞ்சம் ஆணி எத்தனையா?
ஏய் சாப்பிடுறா.
சரி சரி. ஏய் கேமரா பண்றா, கேமரா பண்ணு. சரி
ஏய் சாப்பிடுறாங்க. யாரு ஒரு திட்டு பாரு பாத்துங்க.
எனக்கே சிரிப்பா இருக்கு.
ஏய் என்ன திட்டு பாரு பாத்துங்கற?
ஆ சூப்பரா இருக்குண்ணா. ஆ சூப்பரா இருக்குண்ணா.
மூணு சாப்பிடு.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.